ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறை நிலைப்பாடு வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் விரும்பத்தகாத பல சம்பவங்கள் வந்தே தீருது. அது ஏன்? என் வாழ்க்கையில் நான் இது வரைக்கும் கஷ்டங்கிறதே நான் பார்த்ததே இல்லை. நான் எப்பயுமே சந்தோஷமாக தான் இருந்திருக்கேன். துன்பம், துக்கம், துயரம் இப்படின்னு என் வாழ்க்கையில் சந்தித்ததே கிடையாது அப்படின்னு இந்த உலகத்தில் ஒருத்தராலையும் சொல்ல முடியாது. ஓகேங்களா? அப்போது எல்லா மனிதர்களுமே இந்த விஷயங்களை எல்லாமே சந்திக்கிறாங்க அப்படின்னா அதற்கு என்ன காரணம்? ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் தேடும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மகிழ்ச்சி. ஓகேங்களா? ஆனால் அது ஒவ்வொருத்தருடைய மனசுக்குள்ளவே இருக்குது, அது வெளியில் எங்கேயும் இல்லை. அப்படி இருந்தும் ஏன் அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியல? நாம் எவ்வளோதான் நேர்மையாக, உண்மையாக, நியாயமாக இருந்தாலும் நமக்கும் கஷ்டம் வருது, அதற்கு என்ன காரணம்? இப்படி வாழ்க்கையில் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத பல சம்பவங்கள் வருது போகுது. இது ஏன் நடக்குது அப்படிங்கிற விஷயங்களுக்கெல்லாம் காரணம் கர்மா, கர்மவினை. இந்த கர்மவினை அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படி வருது, அது எப்படி நடக்குது, அது யார் ஆக்டிவேட் பண்ணி அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க, கண்காணிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். கர்மா அப்படின்னு சொன்னாலே முன்ஜென்ம கர்மா, முப்பிறவியில் நடந்த கர்மா, தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, இப்படி பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய கர்மா இப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. நம்ம அதெல்லாம் விட்டுருவோம். நடைமுறை வாழ்க்கையில் தினந்தோறும் நாம் சேர்க்கக்கூடிய கர்மாக்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நாம் தினமும் காலையில் தூங்கி எந்திரிச்சு அன்னைக்கு நைட்டு தூங்குறதுக்குள்ளே நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பல மனிதர்கள்லேருந்து, பல உயிரினங்கள்லேருந்து அதில் எத்தனை பேர் மனசை நம்ம நோகடிச்சிருக்கோம், எத்தனை பேரை துன்புறுத்திருக்கோம், எத்தனை பேரை கஷ்டப்படுத்தியிருக்கோம், கவலைப்படுத்தியிருக்கோம், அழ வச்சிருக்கோம் இப்படின்னு உங்கள் அக்கௌண்ட்டில் பிரபஞ்சத்தில் இது ஒரு கணக்காக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது பாவ கணக்கில் சேர்ந்துக்கிட்டு இருக்கோம். இதே போல் தினமும் தூங்கி எந்திரிச்சு மறுபடியும் தூங்குறதுக்குள்ளே எத்தனை பேரை சந்தோஷப்படுத்திருக்கீங்க, மகிழ்ச்சி படுத்திருக்கீங்க, எத்தனை பேருக்கு உதவிகள் செஞ்சுருக்கீங்க, எத்தனை பேருக்கு வாழ்வாதாரத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க இப்படின்னு நல்ல விஷயங்கள் எதெல்லாம் செய்கிறீங்களோ இதெல்லாம் புண்ணிய கணக்கில் கணக்காக்கிட்டு இருக்கோம். பிரபஞ்சத்தில் கவுண்டு உங்களுக்கு அங்கே புண்ணிய கணக்கு பாவ கணக்குன்னு ரெண்டு போய்கிட்டு இருக்கோம். இதில் எந்த அளவுக்கு நல்லது செய்கிறீங்களோ அதெல்லாம் புண்ணிய கணக்கில் சேரும். எந்த அளவுக்கு நீங்கள் கெடுதல் பண்ணுறீங்களோ அதெல்லாம் பாவ கணக்கில் சேரும். ஆல்ரெடி உங்கள் கவுண்டில் புண்ணிய கணக்கு அதிகமாக இருக்குது. உங்கள் தாத்தா பாட்டி, அப்பா அம்மா இப்படின்னு பரம்பரை பரம்பரையாக நிறைய புண்ணியங்கள் செய்திருக்காங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் நிறைய புண்ணியம் இருக்குது அப்படின்னா உங்கள் பாவங்கள் பெருசாக பாதிக்கப்படாது, உங்கள் புண்ணியங்கள் உங்களை காப்பாற்றிக்கிட்டே வரும். ஓகேங்களா? ஆனால் பாவங்கள் கூட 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 உங்கள் புண்ணியங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிக்கிட்டே வரும். ஒரு நாள் பாவ கணக்கு அதிகமாக சேர்ந்துருச்சு, புண்ணிய கணக்கு குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு அப்படின்னா அன்னைக்கு ஒரே நாள்லே உங்கள் ஒட்டுமொத்த சாம்ராஜ்யமே கூட அழிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை பாவ கணக்கும் இல்லை புண்ணிய கணக்கும் இல்லை அப்படின்னா அவங்க லைஃபு ஆவரேஜாக இருக்கும், பெருசாக முன்னேற்றமும் இருக்காது, பெருசாக கஷ்டமும் இருக்காது. ஓகேங்களா? ஒரு நார்மலான வாழ்க்கை நிம்மதியாக போய்கிட்டு இருக்கும். ஒருவேளை புண்ணிய கணக்கே சுத்தமாக இல்லை, பாவ கணக்கு தான் நிறைய இருக்குது அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் தினம் தினம் பிரச்சனை, சிக்கல், கஷ்டம், துன்பம், வேதனை இப்படின்னு நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அதுலேருந்து மீள முடியாத அளவுக்கு சுழட்டி சுழட்டி அவங்களுக்கு துன்பத்திலேயே ஆழ்த்திக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? அவங்க எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் எந்த ரூட்டில் ஒரு கஷ்டம் வருது, துன்பம் வருது, பிரச்சனை வருதுன்னே தெரியாது. அது பாட்டு கண்ட மேனிக்கு பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும், சமாளிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அப்போது அவங்க எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க உடனடியாக பாவம் சேரக்கூடிய சிந்தனைகளை நிப்பாட்டணும். ஓகேங்களா? அதாவது எல்லாரையுமே ஒரு குற்றவாளி போல் பார்க்கறது, ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, ஒரு ஈகோவாக பார்க்கறது, யாருமே நல்லவங்க இல்லை அப்படின்னு சிந்திக்கிறது, உலகத்தில் உள்ள எல்லாரையுமே ஒரு கெட்டவங்க போல் பார்க்கறது, தான் மட்டுமே நல்லவன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு மற்றவங்க எல்லாமே அறிவாளியே கிடையாது, ஒரு முட்டாள், எல்லாருமே தப்பு செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கோணத்திலேயே பார்க்கறது, எல்லாரையுமே ஒரு குற்றவாளிங்க போல் பார்க்கறது, யாருக்கிட்டையுமே ஒரு நல்ல பேர் கூட எடுக்க முயற்சி பண்ணுறதில்ல, நல்ல பேரும் எடுக்கிறதில்ல, எல்லாருக்கிட்டேயுமே எரிஞ்சு எரிஞ்சு பேசுறது, கோபமாக பேசுறது, பேருக்கு கூட ஒருத்தரை சந்தோஷப்படுத்தி பார்க்கறதில்ல, ஒருத்தரை சிரிக்க வச்சு பார்க்கறதில்ல, ஒருத்தரை மகிழ்ச்சி படுத்தி பார்க்கறதில்ல. வாழ்நாளில் ஒருத்தர்கிட்ட கூட நீ நல்லா இருப்பா அப்படிங்கிற ஆசீர்வாதம் கூட நம்ம யாருக்கிட்டையும் வாங்கினதில்ல. அப்படின்னா நம்மளுக்கு பாவங்கிறது நம்மளை நிறைய துரத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா யாராவது ஒருத்தருடைய ஆசீர்வாதம் இருந்தால் கூட அந்த வார்த்தை நல்லா இருப்பா அப்படிங்கிற வார்த்தை, வாழ்த்துக்கள், இந்த மாதிரி ஒருத்தர்கிட்டையாவது நீங்கள் வாங்கியிருந்தா கூட உங்கள் பாவங்கள்லேருந்து கொஞ்சம் மீட்டு எடுக்கிறதுக்கு இயற்கை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா இயற்கை பொறுத்த வரைக்கும் இயற்கை சட்டத்தின்படி தான் நடந்தாகணும். அது ஒரு விதிப்படி நடந்துக்கிட்டு இருக்கும், சத்தியத்தை கடைப்பிடிக்கும். ஓகேங்களா? நீ என்ன அதிகமாக சேர்க்குறியோ அதுதான் உங்களுக்கு இந்த இயற்கை கொடுக்கும். ஓகேங்களா? அதுதான் இயற்கையோட விதி, அதுதான் இயற்கையோட சட்டம், அதுதான் இந்த பிரபஞ்ச ரூல்ஸ். அப்போது இது நாள் வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ பிரச்சனை இல்லை. ஆனால் இனிமேலாவது இந்த நிமிடத்தில் இருந்து நீங்கள் நல்ல சிந்தனை, நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், நல்ல சொற்கள், நல்ல சுற்றத்தாரை உருவாக்குங்கள். நல்ல மகிழ்ச்சியாக இருங்க, நல்லா சிரித்து பேசுங்க. புன்னகையை விட புன்னகையே மிக விலை உயர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம ஒரு சின்ன புன்முறுவல், சின்னதாக லைட்டாக சிரித்து கூட ஒருத்தரை மகிழ்ச்சி படுத்த முடியும். ஓகேங்களா? இப்படி நாம் புண்ணியங்கள் நிறைய சேர்க்க, இந்த பாவக்கணக்கில் இருந்து தப்பிக்க நிறைய விஷயங்கள் நமக்கு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிறரை மகிழ்ச்சி படுத்தலாம். இந்த மாதிரி அதில் முதல் விஷயம், நம்ம யார் மனசையும் காயப்படுத்தக்கூடாது. ஓகேங்களா? நிறைய பேரோட மனசை சந்தோஷப்படுத்தலாம். இதுதான் நமக்கு ஒரு முக்கியமான வாய்ப்பு. அடுத்து நம்ம ன்னதானம் செய்கிறது மூலியமாக நிறைய நம்ம புண்ணியத்தை கெயின் பண்ண முடியும். அதாவது வாரத்தில் ஒரு நாளாவது ஏதாவது செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஏதோ ஒரு கோயிலுக்கு நம்ம வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ ஒரு சுண்டலோ பொங்கலோ செஞ்சு கொண்டு போய் நம்ம கொடுக்கலாம். அங்கே வர மக்களுக்கு கொடுக்கலாம். ஒரு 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 கிலோ 2 கிலோ சுண்டல் வாங்கலாம். இல்லை 1 கிலோ அரிசி நம்ம பொங்கல் செஞ்சு இப்படி நம்ம கொடுக்கலாம். ஓகேங்களா? இப்படிலாம் நம்ம செய்கிறதுனால நம்ம புண்ணிய கணக்கு அதிகமாகும். ஓகேங்களா? ஒருவருடைய பசியை போக்குவது பரம புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நமக்கு ன்னதானம் மூலியமாக நிறைய புண்ணியங்கள் கண்டிப்பாக சேரும். அது போக தியானம், தவம் இதெல்லாம் செய்கிறதுனால நம்ம பாவங்கள் கழியும். இப்படி கர்மாவை கழிப்பதற்காக, நம்ம பாவ கர்மாவை கழிப்பதற்காக நிறைய புண்ணிய கர்மாக்களை சேர்க்க வேண்டும். புண்ணிய கர்மாக்களை சேர்த்தால்தான் வாழ்க்கையில் பல கஷ்டங்களிலிருந்து நம்ம விடுபட முடியும். பல துன்பம் துயரங்கள்லேருந்து நம்ம விடுபட முடியும். வாழ்க்கையில் எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரணும் அப்படின்னா நம்ம கணக்கில், புண்ணிய கணக்கில் நிறைய நம்ம சேர்த்து வச்சுருக்கணும். இதுக்கு தான் நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நல்லா வாழ்கிறவங்கள பார்த்து நீ கொடுத்து வச்சோண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கொடுத்து வச்சோன்னா அந்த மாதிரி தான தர்மங்கள் நிறைய அவங்க செஞ்சு வச்சுருப்பாங்க. முன்னோர்கள், பாட்டனார், அப்பா, இந்த மாதிரி அவங்க முன்னோர்கள் நிறைய தான தர்மங்கள் செஞ்சதுனால இந்த பசங்களுக்கு, பேர பிள்ளைகளுக்கோ இல்லை அவங்களுடைய பிள்ளைகளுக்கோ நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். அதனால தான் கொடுத்து வச்சவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய முன்னோர்கள் தான தர்மத்தின் மூலியமாக கொடுத்து வச்சது இந்த பிள்ளைகள் அனுபவிக்கிறது, சந்தோஷமாக நிம்மதியாக அனுபவிப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க ஆசைப்பட்ட மாதிரியான வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் அவங்க தானம் தர்மங்கள் மூலிமா முன்னோர்கள் கொடுத்து வச்சது இவங்க அனுபவிப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் இயற்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. எவ்ரி செகண்டு ஒவ்வொரு நொடியும் இந்த கர்மா நடந்துக்கிட்டே இருக்குது, இயங்கிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஒருத்தரை நம்ம அடிக்கிறோம் அப்படின்னா அவர் திருப்பி அடிப்பாரா, அடிக்க மாட்டாரா? அடிக்க தானே செய்வார். நம்ம ஒருத்தரை திட்டுறோம் அப்படின்னா திரும்ப அவர் திட்டுவாரா, திட்ட மாட்டாரா? திட்ட தானே செய்வார். அப்போது அந்த கர்மா அப்படிங்கிறது ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்க தானே செய்யுது. நம்ம கண் கூட பார்க்குறோம் இல்லையா? இந்த உலகத்தில் யாராவது ஒருத்தர் பயங்கர அட்டூழியம் பண்ணுறாங்க, அக்கிரமம் அநியாயம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இந்த கண் கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் அவன் ரொம்ப நல்லா இருக்கான் அப்படின்னு இந்த உலகத்தில் யாராவது ஒருத்தர் இருக்காங்களா? ஒருத்தர் தப்பு செய்கிறான் அப்படின்னா அது எப்படியாவது அவனை அரெஸ்ட் பண்ணி எப்படியாவது கோர்ட்டில் கொண்டு போய் நிப்பாட்டிடுறாங்க. ஓகேங்களா? இந்த உலகத்துக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவன் நிச்சயமாக ஒன்று தலைமறைவாயிடணும், இல்லைன்னா சட்ட ரீதியாக சந்திக்க வேண்டியது வரும். இது இயல்பாக நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்போ கர்மா அப்படிங்கிறது ஒரு வகையில் செயல்பட்டுக்கிட்டு தானே இருக்குது. நம்ம நம்பாததுனால அது இல்லைன்னு நம்ம ஆயிடாது. ஓகேங்களா? ஆனால் இப்படி ஒரு விஷயம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏதோ ஒரு ரூபத்தில் தப்புக்கான தண்டனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது சட்ட ரீதியாக இல்லைனாலும் நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம அனுபவிச்சிருப்போம். யாராவது எதையாவது நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டு வந்தோம்னா பின்னாடியே நமக்கு அதுக்கான தண்டனை நம்மளே அனுபவிச்சிருப்போம். அது நம்மளே உணர்ந்தும் இருப்போம். ஓகேங்களா? ஆனால் வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லிக்கவும் மாட்டோம். இப்படி ஒரு கர்மா அப்படிங்கிற சிஸ்டம் இந்த இயற்கையில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்க தான் செய்யுது. அது இல்லை அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா என் வாழ்க்கையில் என் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு சம்பவம் கூட நடக்கலை என் வாழ்க்கையில் அப்படின்னு ஒரு மனிதனால் சொல்ல முடிஞ்சால் அவங்க சொல்லலாம் கர்மா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இல்லை அப்படின்னு. ஓகேங்களா? ஆனால் எந்த ஒரு மனிதனுமே மனம் சங்கடப்படுற மாதிரி கஷ்டப்படுற மாதிரியான சூழ்நிலை ஒரு நாள் ஒரு செகண்டாவது அனுபவித்து தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அப்போது இந்த கர்மா அப்படிங்கிறது இயங்கிக்கிட்டு இருக்குன்னா இது எப்படி இயங்குது, இது யார் கண்காணிக்கிறது? ஒவ்வொரு மனுஷனுக்கும் கூடவே உட்காந்துக்கிட்டு சிசிடிவி கேமரா மாதிரி கண்காணிச்சுக்கிட்டு இவன் என்ன தப்பு செய்கிறான், அவன் என்ன தப்பு செய்கிறான், இவன் என்ன நல்லது செய்கிறான், அவன் என்ன நல்லது செய்கிறான் இப்படின்னு கண்காணிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். நிச்சயமாக அப்படி கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனியாக உட்காந்துக்கிட்டு இங்கே யாரும் கண்காணிக்கலை. இந்த இயற்கையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். ஓகேங்களா? இது ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய ஒரு சிஸ்டம். உணர்வுகள் ரீதியாக நீ என்ன உணர்வை வெளிப்படுத்துறியோ அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். நீ என்ன உணர்வை மற்றவங்களுக்கு ஏற்படுத்துறியோ அதற்கான பலன் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இது ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்.
முழுக்க முழுக்க உணர்வுகள் ரீதியாக இயங்கக்கூடிய ஒரு கர்ம பலன்களை கண்காணிக்கிற ஒரு சிஸ்டம். இந்த சிஸ்டம் எங்கே செயல்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வெட்ட வெளியாக இருக்குது இல்லையா, காலியான இடம், அதாவது வானம், ஆகாயம்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த ஆகாயம் முழுக்க இறை சக்தி மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த இறை சக்திக்குள்ளே தான் சின்ன சின்ன பொருட்களை உருவாக்கி உள்ளே விளையாடிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இந்த பூமி, இந்த சூரியன், நட்சத்திரங்கள், நிலாக்கள், இப்படி கேலக்சி, கோள்கள், இது எல்லாமே இந்த இறை சக்திக்குள்ளே ஒரு சின்ன சின்ன பொருள். இந்த பொருளை உருவாக்கி வச்சு அதுக்குள்ளே உயிர்களை வச்சு ஒரு விளையாட்டு மாதிரி இந்த இறை சக்தி விளையாடிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஆனால் இது ஒரு சீரியஸான விளையாட்டு, சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட விளையாட்டு. இது எப்பயுமே சத்தியத்தை மீறாது, சத்திய விதிகளுக்கு உட்பட்டு தான் இந்த விளையாட்டு நடக்கும். ஓகேங்களா? அதாவது நம்ம கிரிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா கூட 4 லைனுக்கு போகிற பந்தை உயிர் கொடுத்து தடுப்பாங்க ஃபீல்டர்ஸ். அந்த கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே விழுந்து எந்திரிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய உடம்பு உயிரை பற்றியே கவலைப்பட மாட்டாங்க. அந்த 4 லைனை அந்த பந்து தொட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி புரள்வாங்க. ஆனால் விளையாட்டு தான், ஆனால் அதை சீரியஸாக விளையாடுறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் முழுக்க இறை சக்தி தான் இருக்குது. அந்த இறை சக்திக்குள்ளே இந்த கோள்கள், நட்சத்திரங்கள், சூரியன்கள், கேலக்சிகள்லாம் உருவாக்கி வச்சு இதுக்குள்ளே உயிர்களை உருவாக்கி ஒரு விளையாட்டு இந்த பிரபஞ்சம் நடத்திக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணி தான் திருவிளையாடல் அப்படிங்கிற படம் கூட நம்ம சிவாஜி கணேசன் ஐயா நடித்தது வந்திருக்கோம். சைவ சித்தாந்தத்தில் இந்த உலகமே ஒரு சிவனோட திருவிளையாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விளையாட்டில் நீங்கள் முழுக்க முழுக்க அந்த இறை சக்தியை நம்பிட்டீங்க, முழுக்க முழுக்க இறைவன்கிட்ட சரண் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பாவ புண்ணிய கணக்கெல்லாம் இருக்காது. ஓகேங்களா? இறைவனை நீங்கள் நெருங்கிட்டீங்க, முழுக்க முழுக்க இறைவன்கிட்ட நீங்கள் சரண் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எந்த உயிருக்கும் துன்பத்தை தர மாட்டீங்க. ஏன்னா எல்லாமே இறை சக்தி தான்னு நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஏன்னா இந்த இறை சக்திக்குள்ளே தான் இந்த சின்ன சின்ன கிரகங்கள், இந்த சின்ன சின்ன கேலக்சிகள், சோலார் சிஸ்டம் இப்படின்னு எக்கச்சக்கமாக உருவாக்கி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு உயிருக்கும் துன்பத்தை தரமாட்டீங்க. ஏன்னா எல்லா உயிருமாக தான் அந்த இறை சக்தியாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு புரிதல் உங்களுக்கு வந்திருக்கும். அப்படி வந்துடுச்சுன்னா முழுக்க முழுக்க நீங்கள் அந்த இறைவனோட சரணடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
அப்படி சரணடைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பாவ புண்ணிய கணக்குகள்லாம் இருக்காது. ஏன் இந்த ஆகாயம்தான் இறைவன், இந்த ஆகாய சக்தி, இந்த வெட்டவெளி தான் இறைவன் ஏன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பொருள் வைக்க ஒரு இடம் வேணும். ஓகேங்களா? அந்த இடம் இருந்தால் தான் ஒரு பொருளை வைக்க முடியும். அப்போது இந்த கிரகங்கள், இந்த கேலக்சிகள், இந்த பூமி, சூரியன் இதெல்லாம் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும். அப்போது அந்த ஸ்பேஸை உருவாக்குனது தான் இறைவன். ஓகேங்களா? அந்த ஸ்பேஸே அது இடமா உருவாக்கி அதுவாகவே இருக்குது. அந்த ஸ்பேஸுக்குள்ளே தான் மற்ற பொருட்கள் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? அப்போது அந்த இறைசக்தி ஒரு ஸ்பேஸாக கன்வெர்ட் ஆகி இந்த ஸ்பேஸுக்குள்ளே பொருட்களாக தன்னை பரிணாமித்து கொண்டது. ஓகேங்களா? அந்த பொருட்களில் மனிதர்களாகிய நாமும் ஒரு பொருட்கள் தான் இறைசக்தியை பொறுத்த வரைக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் பார்த்தது கர்மா அப்படிங்கிற சிஸ்டம் எப்படி இந்த உலகத்தில் ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்கு, அந்த கர்மா சேர விடாமல் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அப்படி இல்லைன்னா சேர்ந்த கர்மாவை எப்படி கழிக்கலாம், அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற புண்ணிய கர்மாவை நம்ம எப்படி சேர்க்கலாம், எப்படி கர்மாவிலேருந்து தப்பிப்பது. கர்மா அப்படிங்கிற கான்செப்டு தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையே புரட்டி போட்டுக்கிட்டு இருக்கு, கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் புரியலை, இதை நம்ம கையாளலை, இதை நம்ம கண்டுக்கவே இல்லை அப்படின்னா பின்னாடி மிகப்பெரிய லெவலில் வாழ்க்கை பாதிப்பை ஏற்படுத்தும். இது உஷாராக புரிஞ்சுக்கிட்டு ஆரம்பத்திலிருந்தே நம்ம இந்த பாவ கர்மாக்களை தவிர்த்து புண்ணிய கர்மாக்களை சேர்க்க முயற்சி செய்தோமேயானால் நிச்சயமாக எதிர்காலம் மிக மிக பிரகாசமாக இருக்கும். இதில் எல்லளவும் சந்தேகமில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.